சாலிகிராமத்தில் உதயமாகியுள்ள பத்மம் பிரத்யேகமான சைவ உணவுகளின் இருப்பிடமான பத்மம் உணவகத்தை திரைப்பட இயக்குநர் கே எஸ் ரவிக்குமார் தொடங்கி வைத்தார். பத்மம் சைவ உணவகம் சென்னை சாலிகிராமத்தில் தொடங்கப்பட்டுள்ளது. தனது முதல் சைவ உணவகமாக தி நகரில் தொடங்கி அசத்தலான சுவையினால் வாடிக்கையாளர்களை கவர்ந்துள்ள பத்மம் உணவகம் தனது அடுத்த கிளையை இன்று சாலிகிராமத்தில் அறிமுகப்படுத்தியுள்ளது. சைவ விருந்துக்கு ஆசைப்படுபவர்களை மட்டுமல்ல, விருந்துணவு என்றாலே சென்னை வாசிகள் இனி பத்மம் உணவை நாடி வருவார்கள் என்று உறுதியளிக்கிறார்கள் பத்மம் உணவக நிர்வாகத்தினர். பத்மம் உணவக நிர்வாக குழுவினர் மற்றும் திரைப்பட இயக்குநர் கே எஸ் ரவிக்குமார் இன்று காலை பத்மம் உணவகத்தின் சேவைகளை குத்து விளக்கேற்றி ஆரம்பித்து வைத்தார். பத்மம் உணவகத்தில் தயாரிக்கப்படும் உணவுகள் தென்னிந்திய சுவைகளை நாவுக்கு அளிக்கின்றன. பல்வேறு சைவ உணவுகளின் சுவைகள் நமது பாரம்பரியமான சமையலை நினைவூட்டுகின்றன. மேலும் இந்த சமையல் தயாரிப்புகளுக்கான பொருள்களும் தரமானதாக பெறப்பட்டு சுகாதாரமான முறையில் தயாரிக்கப்படுகின்றது. வாடிக்கையாளர்களின் ரசனைக்கேற்ப சுவையான உணவு தயாரித்து வழங்குவதில் சுகாதாரமும் தரமும் முதன்மையாக பின்பற்றப்படுகிறது. திரைப்பட இயக்குநர் கே எஸ் ரவிக்குமார் பத்மம் உணவகத்தை திறந்து வைத்து பேசிய போது, சாலிகிராமம் என்றாலே ஸ்டுடியோக்களின் நினைவுதான் வருகிறது. இந்த இடத்தில் பத்மம் உணவகம் அமைந்திருப்பது மிக்க மகிழ்ச்சி. சமீப காலமாக மக்கள் ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை கொண்டிருக்கிறார்கள். தரமான உணவுகளை நாடுகிறார்கள். அந்த வகையில் சைவ உணவுகளுக்கு முக்கியத்துவம் அளிக்கிறார்கள். படைப்பாளிகளும் தனித்துவமான பாணியை பின்பற்ற விரும்புவது போன்று சுவையான படைப்புகளுடன் கொண்டுள்ள சைவ வகை உணவுகளுக்கு மாற வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். அதற்கேற்ப ஆறாயிரம் சதுர அடி பரப்பளவில் பரந்து விரிந்திருக்கும் பத்மம் உணவகம் சுற்றுப்புறம் பாரம்பரியமும் நவீனமும் கலந்து மனதுக்கு மகிழ்ச்சியான இணக்கமான கலவையை பிரதிபலிக்கிறது. பத்மம் உணவகம் சைவ உணவு உண்பவர்களுக்கு உண்மையான விருந்தாக இருக்கும்.
எஸ்ஆர்எம் அந்த குரூப்புக்கு வந்து நிறைய பிசினஸ் இருக்கு. அவங்க வந்து ஹாஸ்பிட்டல்ஸ்ல இருந்து நிறைய பிசினஸ் அவங்களுக்கு இருக்கு, ஹோட்டல்ஸ் அந்த மாதிரிலாம் இருக்கு. இப்போ வந்து புதுசா வந்து ஒரு செயின் ஆஃப் ரெஸ்டாரண்ட்ஸ் ஓபன் பண்ணியிருக்காங்க ஏற்கனவே. பத்மம் பத்மம்னு ஒரு ரெஸ்டாரண்ட் ஏற்கனவே அவங்க வெங்கட் நாராயணா ரோட்ல ஓபன் பண்ணிருக்காங்க. அது நல்லா நடந்துட்டு இருக்கு. இது வந்து ரெண்டாவது ரெஸ்டாரண்ட் பத்மம்ன்ற பேர்ல. இது மாதிரி இன்னும் நிறைய பத்மம்ன்ற பேர்ல வந்து ஒரு செயின் ஆஃப் ரெஸ்டாரண்ட் அவங்க ஓபன் பண்ணாங்க. ஆனா அவங்க வந்து அந்த பிசினஸ் எல்லாம் நல்லா இம்ப்ரூவ் பண்ணும்போது அவங்க வீட்லயே நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ அவங்க வீட்டு சமையல் கட்டுனா பார்த்து, என்னங்க உங்க வீடு ரெஸ்டாரண்ட் மாதிரி இருக்கு சமையல் கட்டு அப்படின்னு சொல்லியிருக்கு. அது வந்து இப்ப அவங்க அவங்க காலேஜ்ல இருந்து அவங்களுடைய பிசினஸ்ல எல்லா இடத்துலயுமே அவங்களுடைய ரெஸ்டாரண்ட் இருக்கு. அதே இப்ப மக்களுக்கும் வந்து ரெஸ்டாரண்ட் ஓபன் பண்ணி அவங்க அந்த ஃபுட்டை கொடுக்குறாங்க. நான் வந்து காலம்பர இந்த பெசரட் உப்புமான்னு ஒண்ணு, யூஸ்வலா பெசரட் உப்புமான்றது ஆந்திரா ஃபுட்டு ஃபேமஸ். ஆனா இங்க வந்து அந்த உப்புமா வந்து ஒரு மாதிரி நெய்யில கொஞ்சம் நெய் போட்டு, ரொம்ப இல்லை, எண்ணெயும் இல்லை, எதுவும் இல்லை, நல்லா ரொம்ப டேஸ்டியா இருந்தது. அப்புறம் வந்து ஆஹ் இது இடியாப்பம் பிரியாணி, எல்லாமே பியூர் வெஜிடேரியன் தான் வந்து.
நான் ஷெஃப் ஹனீஃப் பேசுறேன். நான் வந்து ரமடா பிளாசால கார்பரேட் எக்ஸிக்யூட்டிவ் ஷெஃபா இருக்கேன். ஸோ இன்னைக்கு வந்து பஸ் பத்மம் ரெஸ்டாரண்ட் வந்து சாலிகிராமம் யூனிட் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கோம். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா கம்ப்ளீட்டா வெஜிடேரியன் ரெஸ்டாரண்ட். ஸோ இதுல வந்து அஹ், எல்லாமே தரமான பருப்பு வகைகள், அரிசி எல்லாமே நாங்க சூஸ் பண்ணி அஹ், நல்ல குவாலிட்டியா ஃபர்ஸ்ட் நாங்க ப்ரிப்பேர் பண்ணி தான் எல்லா ரா மெட்டீரியல்ஸும் சூஸ் பண்றோம். ஆயில்ல இருந்து எல்லாமே அந்த எல்லாமே நாங்க ஃப்ரெஷ்ஷான ப்ராடக்ட் தான் யூஸ் பண்றோம். டெய்லி பேசிஸ்ல நாங்க பர்ச்சேஸ் பண்றோம். அதே மாதிரி இதுக்கப்புறம் நாங்க பெசரட்டு, எம்எல்ஏ பெசரட்டுன்னு ஒரு டிஷ் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். அது வந்து ஹைதராபாத்ல ரொம்ப பாப்புலரான டிஷ் அது. இது வந்து பச்சை பயிறு, ஆஹ் இஞ்சி, ஆனியன், பச்சை மிளகாய் எல்லாமே போட்டு அதுல பேட்டர் அரைச்சு அதுக்குள்ள வந்து தேங்காய் பால் உப்புமா, தேங்காய் பால்லே உப்புமா நெய்யெல்லாம் போட்டு தேங்காய் பால் உப்புமா தடவி உள்ள ஸ்ப்ரெட் பண்ணி ஆனியன், கிரீன் சில்லி எல்லாமே போட்டு லைட்டா நெய், பசு நெய் ஊத்தி அதை வந்து கிரில் பண்ணி வெளியில வந்து நல்லா கோல்டன் கலர்லயே உள்ள சாஃப்டா இருக்கிற மாதிரி ஒரு சின்ன சாண்ட்விச் இதுல இருக்கும். பட் வெளியில இருந்து சாப்பிடும்போது கிரன்ச்சியா இருக்கும், உள்ள வந்து சாஃப்டா இருக்கும். ஸோ அதோட பூந்தி ரைத்தா பண்ணி கொடுத்துருக்கோம். ஆஹ் பீரக்காய் பச்சடி கொடுக்குறோம். ஸோ இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் எவ்ரி மந்த் அது மாதிரி சைவ கோலா உருண்டை, அதுக்கப்புறம் மாக் சிக்கன் மட்டன் எல்லாம் பண்றோம். அதை வந்து வெஜிடேரியன்லயே சோயா சங்க்ஸ் போட்டு கபாப்ஸ் பண்றோம். ஸோ எவ்ரி மந்த் நாங்க எங்களுடைய டார்கெட் வந்து two two new unique dishes apart from idli, dosa அதெல்லாம் இல்லாம, மீல்ஸ் இல்லாம இதெல்லாம் வர நாங்க இன்ட்ரடியூஸ் பண்றோம். ஸோ நாங்க ரொம்ப நல்ல தரமான உணவுகளை கொடுக்கணுன்றது தான் எங்களுடைய ஆஹ், எண்ணங்கள். ஸோ அது நல்ல குவாலிட்டியா கொடுக்குறோம் சார்.